போட்டிருக்காங்க.
6.5 விழுக்காடு தாண்டணும்ல நாங்கள், எங்களை என்னன்னு காமிச்சிருக்காங்க, ஒண்ணுமே வாங்க மாட்டோம்னு காட்டுறாங்க. இங்க பாருங்க, தினகரன் வந்து 4 இடங்கள்ல வெல்லுவார்.
ஓகே,
இதுதான் இவங்களோட மக்கள் நீதி மய்யம் பாருங்க, 1ல இருந்து 3 இடம் வெல்லுவாங்க. எப்போ? 21 தேர்தலில்.
இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு கார்த்திகை செல்வன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு. அதில் குறிப்பாக வந்து திமுகவிற்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் பேசினாங்க. பல்வேறு கருத்துக்கள் பேசியிருந்தாங்க. இருந்தாலும் இதை மையப்படுத்தி பேசியிருந்தாங்க. இறுதியாக வந்து 26 தேர்தல் இப்படி தான் இருக்கும் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. மற்ற கட்சிகள்லாம் பேசல, அதிமுக பிரதானமாக எதிர்கட்சியாக இருக்காங்க, அவங்க பற்றியும் பேசல, நாம் தமிழர் கட்சி குறித்தும் பேசல. நாங்கள் தான் போட்டி அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க? இது குறித்து உங்களோட முதல் கருத்து.
இந்த கூட்டம் நடக்கிறதுக்கு ஒரு 1.5 மாதம் முன்னாடி ஐயநாதன் ஒருத்தர் அவங்க கட்சிக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருந்தார். வெளியே வந்து விஜய் என்கிட்ட சொன்னார், வேற யாரோ சொன்னதெல்லாம் அவர் சொல்லலை, விஜய் என்கிட்ட சொன்னார், அதிமுகவோட சேர்ந்து அதுக்கு அந்த ஆப்ஷனுக்கு தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு சொன்னாருன்னு சொல்லி சொன்னார் இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் அவங்க கட்சியை சார்ந்த செய்தி தொடர்பாளர்களோ யாருமே அதை மறுக்கலை, அது பொய், அவர் சொன்னது உண்மைக்கு மாறான அல்லது பொய்யான தகவல் அப்படின்னு யாருமே சொல்லலை. இப்படி இருந்த நிலையில அவர் பேசிக்கிட்டு இருந்தாருன்றது வெளிப்படை. ஏன்னா அவர் அதிமுகவை எந்த இடத்துலையும் தாக்கி பேசலை, இல்லை விமர்சனம் செய்யலை. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பேசியிருக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் யாராக இருந்தாலும் கருதுவோம். இப்போ அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு, இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு சரியாக 2 நாள் முன்னாடி அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வர்றாரு எடப்பாடி பழனிசாமி. அதுக்கு பிறகு அவங்க பேசுகிற துணியெல்லாம் வச்சு பார்க்கும்போது இனிமேல் பாஜகவோட இவங்க கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்ன்றதான் எல்லாருமே புரிஞ்சுக்கிறது. அப்போ இவர் இவ்வளவு நாள் என்ன எண்ணத்துல என்ன ஒரு திட்டத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரோ அந்த திட்டம் கை கூடாதுன்னு இப்ப தெரியுது. அவர் அதிமுக பாஜகவோட கூட்டணி வைக்குது, வைக்கும் போது இவரை ஏன் அவங்க சேர்த்துக்க போறாங்க? அதனால அதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு இல்லைன்றதை உணர்ந்திருக்கிறாரு. அதுக்காக ரூட்டை திருப்பி இப்ப திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டின்னு பேசுவோம் அப்படிங்கிற ஒரு நிலையில.
ஆனால் இதற்கு முன்பே அறிக்கை கொடுத்துருந்தாங்கல்ல, இப்போ அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னு அறிக்கை வந்திருக்குல்ல தாவேக்காவிலேருந்து.
சரி, ஏன் மொத மாநாடு
அதே மாதிரி நேற்று பேசும்போது கூட ஏன்
விஜய் ஐயநாதன் சொன்னது பொய், அப்படி விஜய் சொல்லவே இல்லை, அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனுக்கு நாங்கள் வேலை செய்யவே இல்லை, எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கலைன்னு எங்கேயாவது சொன்னாங்களா? ரொம்ப மேம்போக்கா அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படின்ற செய்தி மட்டும். ஏன்னா கூட்டணின்னு அதுக்கு பிறகும் ஐயநாதன் பேசுனதுக்கு பிறகும் செய்திகள்லாம் வந்துச்சு, வந்ததுனால அந்த ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க. ஐயநாதன் பேசுனது பொய் அப்படின்னு எங்கேயாவது சொன்னாங்களா?
இல்லை, கட்சியில பேசக்கூடிய செய்தி தொடர்பாளர்கள், கொள்கை பரப்பு செயலாளர்கள் பேசியிருக்காங்க, மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க, அது பொய்யான கருத்துக்கள் பேசியிருக்காங்க.
விஜய் அப்படியே ஐயநாதன்கிட்ட சொல்லவே பொய்ன்னு சொல்லியிருக்காங்களா?
ஆனா பொய்யான கருத்து தான் சொல்லியிருக்காங்க
தனிப்பட்ட முறையில நானே பார்த்துருக்கேனே நேர்காணல்களை, தனிப்பட்ட முறையில ஏதாவது பேசியிருப்பாங்க, அதையெல்லாம் வெளியே வந்து சொல்றது நாகரிகமான செயல் இல்லை, இப்படியெல்லாம் தான் பேசியிருந்தாங்க. அவர் சொன்னது பொய் அப்படின்னு எங்கேயும் சொல்லலை, நான் பார்த்த வரைக்கும் சொல்லலை, இருந்துச்சுன்னா காமி. அதை தாண்டி நம்ம சொல்றது என்னன்னா, இவ்வளவு நாள் இதுக்கு வேலை செஞ்சாரு, இப்ப அந்த வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே வேற என்ன செய்யறது, தன்னை அந்த இடத்துல நிலைநிறுத்திக்க என்ன செய்யறதுங்கிறதுக்காக இப்ப திமுகவும் நாங்க தான் அப்படின்னு பேசுறாரு. சரி, அப்படிதான் வச்சுக்கோங்களேன். இது ஏன் முதல் மாநாட்டுல பேசல? ஏன் அதுக்கு பிறகு ஒரு 2-3 இடங்கள்ல பேசியிருக்கிறாரு, ஏன் பேசல? ஏன் இன்னைக்கு தான் வந்து பேசணும்? சரி, இப்ப பேசும்போது கூட திமுகவுக்கும் எங்களுக்கும் போட்டி அப்படிங்கிறாரு. இன்றைக்கு எதிர்கட்சியா இருக்கிறது யாரு? அதிமுக தானே.
அதிமுக.
அப்போ அந்த அளவுக்கு இன்னைக்கு 65 இடங்கள்ல வென்றிருக்கிறவங்களுக்கு வந்து நாளைக்கு 26 தேர்தலில் ஒண்ணுமே இருக்காது, ஏன்னா நீங்க வந்துட்டீங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
இல்ல, ஒரு சூழல் உருவாகலாம்ல. ஏன்னா 2011 நம்ம பார்த்துருக்குறோம், 2011 பார்த்துருக்கோம்.
இல்ல நீங்க நம்புறீங்க இல்லையா? நீங்க ஒரு செய்தி, சரிங்க, நீங்க ஒரு செய்தியாளரா இருக்கீங்க, நீங்க நம்புறீங்களா இந்த செய்தியை?
விஜயகாந்த் அவர்கள் வந்து எதிர்கட்சி தலைவரானார். இல்ல, அவங்களோட அரசியல் முன்னெடுப்பு அப்படித்தானே இருக்கு அவங்க.
அவ்வளவுதான், அதுதான் நானும் சொல்றேன். அவரை முன்னிறுத்திக்கிறதுக்காக, அவங்க கட்சியை முன்னிறுத்திக்கிறதுக்காக எதை பேசினா பேசு பொருளாகுமோ அதை பேசுறாரு, பேசு பொருளாக்குறதுக்காக பேசுறாரு, அவ்வளவுதானே தவிர பல பேர் சொல்றாங்க. இது தொடர்ச்சியா நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
இல்ல, அதிமுக கூட அதிமுக வந்து seeman அவர்கள்ட்ட பேசிட்டு இருக்கு, நாம் தமிழர் கட்சி கூட்டணி அழைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கல்ல.
எல்லாரும் அழைச்சிருக்காங்கன்னு அண்ணன் மறுத்ததே கிடையாது. அதிமுகல பேசியிருக்காங்க, ஏன் திமுகலே பேசியிருக்காங்கன்னு அண்ணன் சொல்லியிருக்காரு, பாஜகல இருந்து பேசியிருக்காங்க, எல்லா தரப்புலையும் பேசியிருக்காங்க, மக்கள் நீதி மையத்துல இருந்து பேசியிருக்காங்க. அப்போ அவங்க இருந்தப்போ எல்லாரும் பேசியிருக்காங்க, நாங்க ஏற்கல, வெளிப்படையா சொல்றோம், எங்களோட கருத்தியல் இதுதான். இங்க தமிழ் தேசியம் பேசி வந்தவங்க எல்லாருமே ஏதோ ஒரு வகையில மற்றவங்களோட கூட்டணிக்கு போய் கரைஞ்சு போயிட்டாங்க. அதே பிழைய அதே தவற நாங்க செய்ய விரும்பல. அதுல இருந்து படிப்பினை எடுத்துக்கிட்டு
இல்ல, நாம் தமிழர் கட்சியிலே ஒரு தரப்பு வந்து இந்த கூட்டணி தேவை அப்படின்னு பேசுறாங்கல்ல, அது
அவங்களாம் வெளியே போயிட்டு பேசுறாங்க. உள்ள இருக்கிற யாரும் அப்படி நினைக்கல. உண்மையிலேயே உள்ள இருக்கிற எல்லாருமே அண்ணன் தனித்து நிக்கிறதுனாலதான் அவர் கூட நிக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கணும். அது திரும்ப திரும்ப அண்ணனே பல இடத்துல பதிவு செஞ்சிருக்கிறார். நான் போய் கூட்டணி வச்சேன்னா இவ்வளவு நாள் நான் அவங்களெல்லாம் என்ன படிப்பிச்சு வளர்த்தனோ அதுல இருந்து மாறி போற மாதிரி ஆகும், அவங்களே கூட எனக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால கட்சியில இருக்கிற எல்லாரோட நிலைப்பாடு என்னன்னா, அண்ணன் எடுக்கிற முடிவு குறிப்பா அது தனித்த அப்படின்றதுதான்.
ஆனா தேர்தல் முடிவுகள்
2010 கட்சியா மாறும் போதே திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸோட கூட்டணி இல்லைன்னு சொல்லியாச்சு. சொல்லிட்டு தான் கட்சி தொடங்கப்படுது, கட்சியா மாறுது. அது வரைக்கும் இயக்கமா இருந்தது. அப்படி மாறும் போதே சொல்லியாச்சு. அதுக்கு பிறகு 2014 பொதுக்குழு கூட்டத்திலையும் அதை தெளிவுபட சொல்லிட்டாரு.
அது இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிச்சிருக்கோம், இனிமேலும் கடைபிடிப்போம். ஏன்னா இந்த 4 பேரோட சேர்ந்து நாம சொல்ற அரசியலை எந்த வகையிலையும் வெல்ல வைக்க முடியாது.
இல்லை, கள சூழல் அப்படி இருக்கா? ஏன்னா எல்லா கட்சிகளும் திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் எல்லாமே ஒரு கூட்டணி வச்சு தான் வந்து ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கூட கூட்டணி கட்சியை நம்பி தான் வந்து தேர்தல் நிற்கிறாங்க அப்படின்ற போது நாம் தமிழர் கட்சி தனித்தே எப்படி ஆட்சி பிடிப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வி.
அதனால்தான் நாங்கள் மாற்றுன்னு சொல்றோம். அதாவது நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட போது, இந்த தேர்தல் களத்துக்கு வந்த போது 8 விழுக்காடு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறும் அப்படின்னு யாராவது நம்பினாங்களா சொல்லுங்க? யாருமே நம்பல. எங்கேயுமே எங்களை காட்ட மாட்டாங்க. இந்த தேர்தல் நேரத்துல வெளியிடுற கருத்து கணிப்பு இதெல்லாம் கூட எங்க பேரே வராது, தவிர்த்துருவாங்க. மற்ற வேலையை கொண்டு போய் சேர்த்துருவாங்க. மற்றவையே மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3 விழுக்காடு தான் இருக்கும், அதில் கொண்டு போய் சேர்த்துருப்பாங்க. நம்ம பேரே சொல்ல மாட்டாங்க. அதை பற்றி விவாதம் செய்யும் போது பேசும்போது எதுலேயுமே நாம் தமிழர்ன்ற பேரே வராது. அப்படி இருட்டடிப்பு செஞ்ச காலகட்டத்தில் தான் நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துருக்கு. முதல்ல 1 விழுக்காடு, அதுக்கு பிறகு 4 விழுக்காடு, அதுக்கு பிறகு 6, 6.25, 6.5 விழுக்காடு, இப்போ 8 விழுக்காடை தாண்டி நிற்கிறோம். இது எல்லாமுமே இதே மாதிரி சூழல் கடந்து தான் நம்ம வந்திருக்கோம். இனிமேலும் அப்படிதான் போவோம். இது வரைக்கும் இல்லாத ஒன்றை செய்யறதுனால தான் நாங்கள் மாற்று.
இல்லை, இப்போ நாம் தமிழர் கட்சி தலைமையில் இந்த நீங்கள் சொல்லக்கூடிய கட்சிகளில் காங்கிரஸ் கட்சி இல்லை வேணாம், திமுக வேண்டாம்னு கடுமையான எதிர்ப்பு இருக்குது, பாஜக வேண்டாம்னு கடுமையான எதிர்ப்பு இருக்குது. நீங்கள் சொல்லக்கூடிய கூட்டணியில வந்து நாம் தமிழர் கட்சி தலைமையேற்று வந்தால் ஏற்றுக்குவீங்களா அந்த கூட்டணி?
அது ஏற்றுக்கலாம் தான் சொல்லியிருக்கோம். யார இந்த 4 கட்சி யாராவது வருவாங்களா என்ன? வாய்ப்பு இல்லைல்ல. அதனால அந்த 4 கட்சி வாய்ப்பு இல்லை. மற்றவர்கள் எங்களுக்கு எதிரி இல்லைன்னு தொடக்கத்திலே சொல்லியிருக்காரு. அதுதான் திரும்ப
இல்லை, இந்த 4 கட்சி இல்லாம எப்படி ஆட்சி பிடிக்க முடியக்கூடிய சூழல் இருக்குன்னு சொல்ல வரீங்க?
ஏன் இது வரைக்கும் அந்த 4 கட்சி இப்ப நீங்களே சொல்லுங்க,
காங்கிரஸ் ஆட்சியில இருந்தாங்க, அதன் பிறகு திமுக, அதன் பிறகு அதிமுக,
காங்கிரஸ் ஆட்சியில இருந்து எவ்வளவு ஆண்டு ஆகுது இப்போ?
அதுதான் அதன் பிறகு ஒரு கட்சி வருது.
இல்ல நான் கேட்குற கேள்வி, காங்கிரஸோ பாஜகவோ இல்லாம தமிழ்நாட்டுல யாரும் ஆட்சி அமைக்க முடியாதான். அதனால அந்த 2 கட்சி கிடையாது. நீங்க சொல்றது திமுக அதிமுக தொடர்ந்து ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா இருந்திருக்கிறாங்க, அவங்க தான் ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. அதை நம்ம எந்த இடத்துலையும் மறுக்கல. அவங்க வலுவாதான் இருக்கிறாங்கன்றதை நாங்க ஏற்கிறோம். அந்த கோட்பாட்டுக்கு எதிரான ஒரு கோட்பாட்டை வச்சு அரசியல் களத்தை வளர்த்தெடுக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமா தான் வளரும். அண்ணன் தான் ஒவ்வொரு முறையும் சொல்றாரு, நான் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்துக்கு வந்தவன் அல்ல, நீண்ட தூர ஓட்டத்துக்காக வந்தவன், மேரத்தானுக்கு வந்திருக்கேன், இது ஓடி முடிக்க நேரம் ஆகும்னு எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சுதான் என் கூட நிற்கிற பிள்ளைகள் நிற்கிறாங்கன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப நீங்க கூட்டணிக்கு போனாதான் வெல்ல முடியும், போனாதான், கூட்டணிக்கு போகலன்னா இப்படி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாவே ஆக முடியாதுன்னு தாங்க சொன்னாங்க. இன்னைக்கு ஆயிருக்கும்ல. இதுதான் மாற்றம். இந்த மாற்றத்தை நிகழ்த்துறதுக்காக தான் நிற்கிறோம். தொடர்ச்சியா நிற்போம், கட்டாயம் ஒரு நாள் அந்த இடத்துக்கு அடைவோம்.
இன்றைக்கு சி ஓட்டர் கருத்து கணிப்புல வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சராக யார் வரணும் அப்படின்னு கேட்கும்போது 27% வந்து ஸ்டாலின் அவர்களும், அதன் பிறகு வந்து ஒரு 18% வந்து விஜய் அவர்களுக்கும், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு 10%மும், அதே மாதிரி அண்ணாமலை அவர்களுக்கு 9% இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த கருத்து கணிப்பு கொடுத்து உங்களுடைய பார்வை.
எப்பவுமே இந்த கருத்து கணிப்புகள் இப்படி தான் பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே இப்போ சொல்லும் போது சொன்னேன்ல, கருத்து கணிப்பில் நாம் தமிழர்ன்ற பேரையே காட்ட மாட்டாங்க. 2016 எந்த இடத்துலையுமே காட்டல, மொத்தமாக புறக்கணிப்பு. சரி, அதில் ஒரு விழுக்காடு வாங்கினோம், அதுக்கு பிறகு வந்தோம். 2019 மக்கள் நீதி, இப்போ எப்படி விஜய் வராரோ அப்போ அப்படி கமல் வந்திருந்தாரு. மக்கள் நீதி மய்யம் தேர்தலை அணுகுது. அவங்கள எல்லா இடத்துலையும் காமிச்சாங்க. அவங்க வந்து ஒரு இடத்துல வெல்வாங்க, 2 இடத்துல வெல்வாங்கன்னுலாம் போட்டாங்க. விழுக்காட்டு அளவில் அவங்க 6 விழுக்காடு வாங்குவாங்க, 10 விழுக்காடு வாங்குவாங்க, 12 விழுக்காடு வாங்குவாங்கலாம் போட்டாங்க. இதே சி ஓட்டர் உட்பட எல்லாருமே அப்படிதான் செஞ்சாங்க. ஆனால் இன்னைக்கு மக்கள் நீதி மய்யம் எங்க இருக்கு?
திமுக ஓட்டுநர் தான்.
தனித்து நிற்க 24 தேர்தலில் நிற்கவே இல்லை, இடமே இல்லை, எந்த இடத்துலையுமே போட்டியிடலை. அந்த நிலைக்கு வந்துருச்சு ஒரு கட்சி. ஆனால் அந்த கட்சியை ஒரு 4 ஆண்டுக்கு முன்னாடி எப்படி இவங்க தூக்கி பிடிச்சிருக்கிறாங்க இந்த கருத்து கணிப்பு.
இல்லை, எல்லா கட்சிகளுக்குமே அதுக்கு அந்த மாதிரியான விளைவுகள் தானே வரும். ஏன்னா எதிர்கட்சியாக இருந்த விஜயகாந்த் தேமுதிக கட்சி வந்து அன்றைக்கு வந்து பலமா இருந்துச்சு, நாளைக்கு வந்து முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்னு பார்த்துருப்பாங்க.
சரி, ஆமா,
அதன் பிறகு கட்சி வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்குல்ல, அன்றைக்கு இருக்க சூழல்ல அதை சொல்லியிருப்பாங்க.
இங்க பாருங்க, நானே காட்டுறேன், இங்க பாருங்க. இது 2021 காலகட்டத்தில் வெளியான கருத்து கணிப்பு.
ஓகே.
சரியா? இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. மக்கள் நீதி மய்யம் 6.28 வாங்குமா.
ம்.
நாம் தமிழரை இதுல காட்டினாங்கன்னு வச்சுக்கோங்க, கடைசியில காட்டும் போது 4.8. கடைசியில யார் எவ்வளவு வாங்கினாங்க?
இது புதிய தலைமுறையோட கருத்து கணிப்பு. ம்.
யார் எவ்வளவு வாங்கினாங்க? மக்கள் நீதி மய்யம் எவ்வளவு வாங்குச்சு? 2.25 விழுக்காடு. அதுவும் எத்தனை பேரை கூட்டு சேர்த்துக்கிட்டு இல்லையா? சரத்குமார், அமமுக, யார் யாரோ எல்லாம் ஒன்றா சேர்ந்து நின்னாங்க. அப்போ கடைசியில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம். ஆனால் நாம் தமிழர் கட்சி தனித்து நின்று எவ்வளோ வாங்கணும் இருக்குல்ல?
ம்.
அந்த வேறுபாடை தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்றோம். இது ஒன்றும் இல்லை, இது ஒரு இது காட்டுறேன், இங்கே பாருங்க. இதுல இன்னும் எந்த அளவுக்கு இருட்டடிப்புன்னு பாருங்க. அமமுகவை காட்டுவாங்களாம், மக்கள் நீதி மையத்தை காட்டுவாங்களாம், நாம் தமிழரை மற்ற வகையில சேர்த்திருக்காங்க.
ஓகே.
பார்த்தீங்கல்ல? இப்படித்தான் கருத்து கணிப்புகள் எப்பவுமே.
அது ரிபப்ளிக் நினைக்கிறேன். அது
இது பாருங்க, இதுலயும் அப்படிதான். இது வந்து 3 கருத்துக்கள், சி ஓட்டர், ரிப்பப்ளிக்கு, இன்னொன்று ஏதோ 3 நிறுவனங்களோட இதை காட்டுறாங்க.
சி ஓட்டர்ல நாம் தமிழர் கட்சி இருக்கு, நாம் தமிழர் கட்சி இருக்கே.
அதுல எதுலையாவது இங்க பாருங்க, அதான் நாம் தமிழர் கட்சி இருக்கு, ஆனா என்ன போட்டிருக்காங்க?
இல்லை, 1% கீழே போயிருப்பாங்க அப்படிங்கிறதுனால அது
அமமுக. சரி, அப்படிதான் போச்சா?
அப்படி அவங்க கருத்து கணிப்பு போட்டிருக்காங்கல்ல.
6.5 விழுக்காடு தாண்டணும்ல நாங்க, எங்களை என்னன்னு காமிச்சிருக்காங்க, ஒண்ணுமே வாங்க மாட்டோம்னு காட்டுறாங்க. இங்க பாருங்க, தினகரன் வந்து 4 இடங்கள்ல வெல்லுவார்.
ஓகே.
இதுதான் இவங்களோட மக்கள் நீதி மய்யம் பாருங்க, 1ல இருந்து 3 இடம் வெல்லுவாங்க. எப்போ? 21 தேர்தலில்.
அது வந்து ரிபப்ளிக்.
ரிப்பப்ளிக்ல வந்து 2 இடங்கள் வரைக்கும். மூன்றாவது கருத்து கணிப்பு அது சி மார்க்னு பி மார்க்னு இருக்கு, அவங்க எடுத்தது.
ஓகே.
அதுல பாத்தீங்கன்னா 1ல இருந்து 3 இடம் இருக்கா? இப்படித்தான் இவங்க. இது மட்டும் இல்லை, இது வந்து எக்ஸிட் போல்.
21 எக்ஸிட் போல், அதில் கூட பாருங்க, மக்கள் நீதி மையத்துக்கு சுழியத்துலேருந்து 2, 3, 1லேருந்து 3 இப்படிலாம் கொடுக்கும்.
இப்போ கருத்து கணிப்பு வந்து நாம் தமிழர் கட்சி சுத்தமாக நம்புறதுக்கு தயாரா
இப்படி தானே பண்றாங்க. நாங்கள் நம்புறதுக்கு நம்ம முதல் கருத்து கணிப்பை நம்பகத்தன்மை இல்லாததாங்க. காரணம் என்னன்னா, அதுக்கு ஒரு சாம்பிள் சைஸிங்னு இருக்கு, எவ்வளவு பேரை எடுக்கிறீங்கன்னு இருக்கு. அது ஒரு 2 விழுக்காடு பேரையாவது எடுத்தாதான், அதாவது வாக்கு செலுத்தக்கூடிய அளவுல ஒரு 2 விழுக்காடு பேரையாவது எடுத்தாதான் ஓரளவுக்கு சரியான கருத்துக்களை சொல்ல முடியுன்றது தான் செஃபாலஜிஸ்ட், இந்த தேர்தல் கருத்து கணிப்பு சார்ந்த அறிவியல் சொல்றது. அந்த அறிவியலாளர்களும் சொல்றது இதுதான். 2 விழுக்காடுன்னா எவ்வளவு சொல்லுங்க? எத்தனை கோடி பேர் இங்க வாக்கு செலுத்துறாங்க? அதுல 2 விழுக்காடுன்னா எவ்வளவு? எத்தனை லட்சம் பேர்? இவங்க அவ்வளோ பேர் எடுக்கிறாங்களா கருத்து கணிப்பு? இவங்க ஒரு 10,000 பேர் கூட எடுக்க மாட்டாங்க. மற்றபடி உட்கார்ந்து அந்த டேட்டாவை இவங்களே மேனிப்புலேட் பண்ணிக்கிறது. இல்லைன்னா மக்கள் நீதி மையத்துக்கு இவ்வளோ வருமா சொல்லுங்க? சரி, வந்துச்சுல்ல, இது தேர்தல் கருத்து கணிப்பு. கடைசியில் தேர்தல் முடிவுகள் என்னவா இருந்துச்சு? முடிவுகளில் யார் எவ்வளோ வாங்கியிருந்தாங்க? அப்போ இது எந்த அளவுக்கு தப்பாக இருக்கு? நான் அதுக்கு தான் காமிச்சேன். காமிச்ச எல்லாமே 21 தான். 21ல என்னென்ன பேசியிருக்காங்கன்னு பாருங்க. அமமுக இத்தனை இடம், மக்கள் நீதி மய்யம் இத்தனை இடம், வென்றாங்களா? ஒரு இடம் வென்றாங்களா? கமலஹாசன் இத்தனை ஆண்டு, அதாவது கமலஹாசனை தெரியாதவங்க கிட்டத்தட்ட இந்தியாவிலேயே யாரும் இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு பிரபலமானவர் அவர். இவ்வளவு ஆண்டுகள் நடிச்சிருக்கிறாரு. கடைசியில் அவராலேயே அவர் தொகுதியிலேயே வெல்ல முடியலையே. இது விஜயகாந்த் கூட நிகழாது. அவராச்சும் நின்ன தேர்தலில் 2 தேர்தலில் ஒரு முதல்ல வென்றார், அது கூட செய்ய முடியலையே. ஆனா அவரை கூட்டிட்டு வந்து எங்களை விட அதிகமா காமிச்சாங்க. இதே வேலை தான் இப்ப விஜய்க்கு நடக்குதுன்றது தான் நாங்கள் சொல்றோம்.
இதற்கு முன்பு வரைக்கும் வந்து அதிமுக எந்த கட்சி கூட கூட்டணி அப்படின்ட்டு ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்துச்சு. தவெக கூட பேசுறாங்க, நாம் தமிழர் கட்சி கூட பேசுறாங்க அப்படின்ட்டு பிஜேபி கூட போக மாட்டேன் அப்படின்ட்டு தான் சொல்லிட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்போ அமித்ஷா அவர்களை சந்திச்சது வந்து என்ன நிர்பந்தம்னு நினைக்கிறீங்க? இப்போ வந்து பிஜேபியோட நிர்பந்தம்னு நினைக்கிறீங்களா, இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு இதுதான் ஆப்ஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவரை வர சொன்னாங்க போனாருன்றது தான் நிறைய பேர் சொல்ற செய்தி. ஆனா அவர் வந்து அங்க எங்களுக்கு அலுவலகம் இருக்கு, அதை பார்க்கறதுக்காக போனேன், அது போகும்போது அப்படியே பார்த்துட்டு வந்தேன்னு சொல்றாரு. தற்செயலா நடக்கிறதா? ஒரு நாட்டோட உள்துறை அமைச்சரை தற்செயலா அப்படி போற வழியில ரோட்ல பார்த்தேன்னு சொல்ல முடியுமா? அதனால அதெல்லாம் அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் உண்மையை முழுமையா சொல்லுவாங்கன்னு நம்ம என்னைக்கும் எதிர்பார்க்கவும் இல்லை. அவங்க பாஜகவோட சேர்ந்தா அவங்களுக்கு அவங்களே முடிவுரை எழுதிக்கிறாங்கன்றதுதான் பொருள்.
ஆனால் என்டிஏ கூட்டணி வந்து ஆட்சி அமைக்கும் அப்படின்ட்டு அமித்ஷா அவர்கள் ட்வீட் போடுறாங்க.
சொல்லட்டும், அது அவரோட இல்லை.
26ல வந்து
24ல 8 முறையா மோடி வந்து பரப்புரை செஞ்சாரு. அப்பெல்லாம் நாங்க தோத்து போயிருவோம்னு சொல்லிட்டா பரப்புரை செஞ்சாங்க. நாட்டின் பிரதமருங்க வந்து பரப்புரை செய்யும் போது என்ன சொன்னாரு? வெல்லுவோம் தானே வந்து சொல்றாங்க.
வெற்றி பெறும்.
8 இடத்துல வெளில போறோம், நீங்க பார்த்துட்டே இருங்கன்னாங்க. என்ன நடந்துச்சு? தெரிஞ்சதுதான் அது. இந்த முறையும் எப்படியும் தெரியும். ஏன்னா பாஜகவோட சேர்ற யாரா இருந்தாலும் அவங்களும் சேர்ந்து அழிஞ்சுதான் போவாங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
இப்போ
அது 26ல எடப்பாடி அதை எதிர்கொள்ள போறாரு.
இல்லை 19, 21, 24 இருக்கட்டும், 24ல கூட கூட்டணி இல்லை, இருந்தாலும் வந்து மறைமுக கூட்டணி என்று திமுகவினர் வந்து கடுமையாக எடப்பாடி அவர்களை விமர்சிச்சாங்க. ஆனால் இந்த சந்திப்புக்கு பிறகு ஒரு அமைதியாக இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு கருத்து பரவுது. இப்போ திமுக வந்து அமைதியாக இருக்காங்களா? இந்த கூட்டணி அமைஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு டஃப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதான் இவ்வளவு நாள் என்னன்னா அவங்க கூட்டணியிலேயே இருந்தாங்க. அவங்க கூட்டணியில இருந்தாலும் இவங்க திமுக வந்து ஒரு மறைமுக கூட்டணியில இருந்தாங்க. அதனாலதான் திமுக மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இல்லைன்னா நீங்களே பாக்குறீங்க, அமலாக்கத்துறையா இருக்கட்டும், வருமான வரித்துறையா இருக்கட்டும், ஏகப்பட்ட ரெய்டுகளை நடத்துனாங்க இல்லையா? சோதனைகள் நடந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனா திமுகவை சார்ந்த சோதனைகள் ரொம்ப கம்மி. அதிமுக ஆண்ட காலத்துல கூட அதிகமா சோதனைகள் நடந்துச்சு அதிமுக காரங்க மேலேயே, அமைச்சர்கள் மேலெல்லாம். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மிக மிக குறைவு. நீங்க மற்ற மாநிலங்கள் எடுத்துக்கோங்க, டெல்லி எடுத்துக்கோங்க, கர்நாடகா எடுத்துக்கோங்க, எவ்வளவு பேர் அவங்க திட்டமிட்டு கட்டமைச்சு அவங்களுக்கு எதிராக எவ்வளவு வேலைகளை செஞ்சாங்க. மம்தா எடுத்துக்கோங்க, அவங்க கட்சியை சார்ந்தவங்க எல்லாம் எப்படியாவது அவங்கள உள்ள தள்ளிடணுன்றதுக்கு வேலை செய்யுது பாஜக. ஆனா திமுகவை எதிர்த்து மட்டும் எதுவுமே செய்யல. 2 மாசத்துக்கு ஒரு தடவை யாரோ ஒருத்தர், பிரதமரோ உள்துறை அமைச்சரோ அல்லது அவங்களோட முக்கியமான அமைச்சர்களோ வந்து இவங்களை சந்திச்சுட்டு போறாங்க, பேசிட்டு போறாங்க, ஏதோ ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. இது தொடர்ச்சியா நடக்குது. இவங்க செஸ்ஸுக்கு தொடங்கணும்னா கூட அவரை தான் கூப்பிடுறாங்க. அதுக்கு முன்னாடி இங்க செஸ் சாம்பியன்ஷிப் நடந்திருக்கு சென்னையில, அப்ப யாருமே கூப்பிடலையே. ஜெயலலிதா அம்மையார் அவங்களே தான் நடத்துனாங்க. அப்போ மன்மோகன் சிங் அரசு இருந்துச்சு, அவங்கள யாரையும் கூப்பிடலையே. அது அதாவது இவங்க மறைமுக கூட்டணியில இருந்தாங்க. இப்ப அதிமுக நேரடியா கூட்டணி வச்சா அதிமுக, அதாவது தங்களோட சேர்ந்த கூட்டணி கட்சி சேர்ந்து வெல்றதுக்காக இவங்களை டார்கெட் பண்ணுவாங்க. இனிமேல் அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் அவங்க செய்ய வேண்டிய வேலையை இனிமேல் செய்ய தொடங்குவாங்க அப்படிங்கிற ஒரு அச்சம் திமுகவுக்கு வந்திருக்கிறத தான் பார்க்குறோம். அதனால தான் உடனே இதுதான் நாங்கள் அப்பலேருந்து சொன்னோம், மறைமுக கூட்டணி, இப்போ நேரடியாக கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னு பேச தொடங்கியிருக்கிறாங்க. ஆனால் நேரடியாக பாஜகவை அவங்க எந்த இடத்துலையும் பெருசாக தாக்கலை.
பாஜக பொறுத்த வரைக்கும் கடுமையை எதிர்க்கக்கூடிய கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருக்காங்க. இப்போ பாஜக வந்து இங்கே அதிமுக கூட கூட்டணி வச்சு வளருது அப்படிங்கிற பட்சத்தில் அது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை?
எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு கட்சி, காங்கிரஸ் பாஜக, இது ரெண்டுமே இந்த மண்ணுக்கு தேவையில்லாத கட்சி தான். அது வேணாம், தூக்கி எறியுங்க, அதை சுமக்காதீங்கன்றதான் திமுக அதிமுக கூட நீண்ட நாளாக சொல்கிறோம். அவங்க கேட்கல. அப்போ அவங்கள நீங்கள் தூக்கி தான் சுமப்பீங்கன்னா உங்க 4 பேரையுமே சேர்த்து ஒழிக்கிறது தான் ஒரே வழி. அதுக்கு தான் நாங்கள் வேலை செய்கிறோம். அதனால தான் மாற்றுன்னு சொல்கிறோம் இப்படி. ஏன்னா அவங்க வந்து இந்தி இந்தியா அப்படிங்கிறதுல இருந்து அவங்க இறங்கி வர மாட்டாங்க. காங்கிரஸ் இருக்கும்போது தான் இந்தி திவாஸ் தொடங்கப்பட்டது. இந்தி நாள் தொடங்கினது யாரு? காங்கிரசின் உள்துறை அமைச்சராக இருந்த ப. சிதம்பரம் அவர்கள். அவர் தான் தொடங்கினார் இந்தி திவாஸ். எல்லாரும் இந்தியை ப்ரமோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பேசினார். அலுவல் மொழியை இந்தியை அதிகமாக பயன்படுத்துங்கன்னு சொன்னது அதே ப. சிதம்பரம் தான், அதே காங்கிரஸ் கட்சி தான். இன்னைக்கு திடீர்னு மாறிட்டாங்களா? இந்தியை திணிச்சு இங்க பல நூறு பேரை கொன்னது யாரு? அதே காங்கிரஸ் கட்சி தானே. அந்த பின்புலத்துல தானே திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு காலமா கூட்டணியா இருக்காங்க.
அதே தான் பாஜகவோட கொள்கை. அவன் கொஞ்சம் சாஃப்டா செய்வான், இவன் கொஞ்சம் வேகமா செய்வான், அவ்வளவுதான். இவன் அதான் பேசுறாங்க, நீ இந்தியை ஏத்துக்கலைன்னா நீ வந்து நாங்க பணம் தர மாட்டோம் அப்படின்னு அமைச்சர் பேசுறாரு. அதான் இவன் அவன் வந்து சாஃப்டா பேசுவான், இவன் வேகமா பேசுவான், அவ்வளவுதான் வேறுபாடு. அதை தான் செய்யறாங்க. அதனாலதான் ரெண்டு பேரும் வேணாங்கிறோம். அவன் சாஃப்ட் இந்துத்துவா, ராமர் வழியில தான் அவங்களும் ஆட்சி செய்வாங்க. ராஜீவ்காந்தியே பேசியிருக்காரு, அங்க போயிருக்கிறாரு, ராமர் ஆட்சி அமைப்போம்னு அவரே பேசியிருக்கிறாரு. அப்ப அதே தான் இவங்களும் பேசுறாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் பெரிய வேறுபாடே கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் தமிழ் தமிழர்ன்ற நலனை, தமிழ்நாட்டு உரிமைகளை என்னைக்குமே பொருட்படுத்த மாட்டாங்க. இப்ப கூட காவிரி சார்ந்த சிக்கல் இருக்கு நமக்கு, முல்லை பெரியாறு சார்ந்த சிக்கல் இருக்கு, பாலாறு சார்ந்த சிக்கல் இருக்கு. இது அண்டை மாநிலங்களோட இருக்கிற சிக்கல். இதுல எதுலையாவது பாஜக சரி கொடுக்க மாட்டான்னு நமக்கு தெரியும். காங்கிரஸ் குரல் கொடுத்து பார்த்திருக்கீங்களா நீங்க? இது தவறு, காவேரியில இருந்து தண்ணியை அனுப்பணும், அங்க இன்னொரு அணையை கட்டக்கூடாதுன்னு தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் பேசி பார்த்திருக்கீங்களா? ஆனா கர்நாடகா காங்கிரஸ் மிக வலுவா பேசுவான், கர்நாடகா பாஜக மிக வலுவா பேசுவான். ஆனா இங்க இருக்கிற ரெண்டு கட்சியும் பேசாது. தமிழர்களுக்கு எதிரான கட்சிகள் இதெல்லாம். அதுதான் நாங்க சொல்றோம், காங்கிரஸ் தமிழ் இனத்துக்கு எதிரான கட்சி, பாஜக மனித குலத்துக்கே எதிரான கட்சி. அதனால ரெண்டுமே இந்த மண்ணுக்கு வேணாம், தயவு செஞ்சு அவங்கள தூக்கி எறிங்கன்றோம். கேட்க மாட்டீங்கன்னா உங்களையும் சேர்த்து தூக்கி எறிய வேண்டியது.